வணக்கம். வாழ்க்கையில் வந்து ஒரு மனுஷன் அதிகமான வலிமையை அடையிறது எப்போதுன்னு கேட்டிங்கன்னா, பல இன்னல்கள், துன்பங்கள், கஷ்டங்கள் வரும்போது வந்து ஒரு வலிமையான மனிதனாக உருவாகிறேன். ஒரு அதிகப்படியான ஒரு கஷ்டங்கள் உருவாகும் போது அவன் இரும்பு மனிதனை விட மேலே வந்து ஒரு ஒரு மிகப்பெரிய சக்தியாக உருவாகிற வாய்ப்பு எதில் உருவாகுதுன்னா, சில கஷ்டங்கள்ல இருந்து தான் உருவாகுது. அதனால் வந்து நம்ம வாழ்க்கையில் வந்து சில விஷயங்களை வந்து கடந்து போயிட்டே தான் இருக்க முடியும். சில விஷயங்கள், நிகழ்வுகள், சில நிகழ்வுகள் வந்து வாழ்க்கையில் வந்து மறக்க முடியாத நிகழ்வுகள் வந்து ஏற்படும். அதையெல்லாம் வந்து அதை எப்படி நம்ம கடக்கணும் அப்படின்னா, அதாவது நம்ம போக போகிற இடம் நம்மளுக்கு வந்து ஒரு கோடு, அந்த கோடுக்குள்ளே தான் லைஃப் நடக்கு. அந்த லைஃப் பாதையை நோக்கி தான் பயணிக்கணும். இப்போ என்ன எப்படி என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த இடையில வந்து பல இன்னல்கள், தொல்லைகள் இது எல்லாமே நடக்கு. ஆனால் வர்ற எதிர்காலத்தை வந்து நம்ம ஒரு அழகாக உருவாக்கிட்டே இருக்கணும். அந்த முயற்சியில் வந்து நம்ம பின்வாங்கக்கூடாது. அதே மாதிரி மன அமைதி, இந்த ரெண்டையுமே நம்ம ஃபேஸ் பண்ணி அப்படியே போயிட்டே இருக்கணும். வாழ்க்கையில் போயிட்டு இருந்தோம்னா வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்குது.